Hi friends, இந்த வீடியோவில் பட்டர் வச்சு சூப்பராக ஒரு கேக் க்ரீம் தான் செய்ய போகிறோம். வெறும் 3 பொருள் வச்சே இந்த கேக் க்ரீம் நம்ம வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம அந்த கேக் க்ரீம் வந்து சிம்பிளாக அண்ட் ஈஸியாக நம்ம வந்து வீட்லேயே செஞ்சிடலாம். ஸோ இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 70 கிராம் அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா 100 கிராம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 70 கிராம் அளவுக்கு பட்டர் வந்து எடுத்திருக்கேன். பட்டர் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து அப்படியே நீங்கள் டைரெக்டாக போட்டு பீட் பண்ணாதீங்க. ரூம் டெம்பரேச்சரில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து அப்படியே யூஸ் பண்ணும் பொழுது பட்டர் வந்து நல்லா பீட் ஆகாது. ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் கொஞ்சம் இலக்கமாயிடும். அப்போ பீட் பண்ணால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பட்டர் வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். கைவிடாமல் ஒரு நிமிஷம் நல்லா பீட் பண்ணினீங்கன்னா இந்த டார்க் எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள், அப்படி இருக்க பட்டர் வந்து லைட் எல்லோ கலரில் மாறிடும். ஸோ அது வரைக்குமே நீங்கள் பொறுமையாக கைவிடாமல் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் 1ல் வச்சு பீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் ஸ்பீட் அதிகம் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா பீட் ஆகிருக்கு. இதை ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இல்லாட்டி ஒரு ஸ்பூன் வச்சு இது போல் எடுத்து விட்டுட்டு மறுபடியும் அதை நம்ம பீட் பண்ணிக்கலாம். நமக்கு இது இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து பீட் பண்ணிக்கலாம். இது போல் ஓரங்களை எடுத்து விட்டு எடுத்து விட்டு பீட் பண்ணிங்கன்னா நமக்கு சீக்கிரமாக வந்து பட்டர் வந்து நல்லா பீட் ஆகி வந்துடும். பாருங்கள், இப்போ வந்து பட்டர் நல்லா வந்து மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுடுங்க. எடுத்து விட்டுட்டு ஒரு டைம் பீட் பண்ணி விட்டுடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஒயிட் கலரில் மாறிடுச்சு இல்லையா? ஸோ இந்த டைமில் நம்ம வந்து சுகர் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் சர்க்கரை நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணிக்கலாம். எல்லா சர்க்கரையும் ஒரே டைமில் சேர்த்து பீட் பண்ணக்கூடாது. சர்க்கரை வந்தப்புறம் நல்லா பீட் ஆகாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா பொறுமையாக கைவிடாமல் நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. ஆரம்பத்தில் ஸ்பீடு வந்து 1ல் வச்சுக்கோங்க. அப்புறம் போக போக நீங்கள் கொஞ்சம் ஸ்பீடு அதிகம் பண்ணி 5ல் வச்சு நீங்கள் வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த க்ரீம் டெக்ஸ்சர் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ கொஞ்சமாக சர்க்கரை வந்து சேர்த்தாச்சு. அது நல்லா பீட் ஆகிடுச்சு. நம்ம சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விடும் பொழுது நல்லா ட்ரை ஆகிட்டு மறுபடியும் பீட் பண்ண பீட் பண்ண அது இலக்கமாக வரும். ஸோ இப்போ வந்து மீதம் இருக்க எல்லா சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்து பவுடர் பண்ணியிருக்கேன். அதை வந்து 2 டைமாக நான் பிரிச்சுட்டு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஆரம்பத்தில் சர்க்கரை சேர்த்து எப்படி பீட் பண்ணோமோ அதே போல் இதை பீட் பண்ணிகிட்டே இருங்க. நல்ல ஒரு ஸ்மூத்தி டெக்ஸ்சர் கிடைக்கும். நல்ல க்ரீம் கடைகளில் கிடைக்கிது பார்த்தீங்களா, அதே போல் கிடைக்கும். ஸோ பொறுமையாக பீட் பண்ணிக்கோங்க.
இது ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. ஒரு 5 to 10 நிமிஷத்தில் இந்த க்ரீமை நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வந்து ஸ்மூத்தாக பீட் ஆகுது பாருங்கள். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் நம்ம இதை பீட் பண்ணிக்கலாம். ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு பீட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஓரளவு பீட் ஆகிடுச்சு. இந்த ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுட்டு இன்னும் ஒரு நிமிஷம் வந்து நம்ம இதை பீட் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு க்ரீம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்பூன் வச்சும் எடுக்கலாம், ஒரு ஸ்பேச்சுலா வச்சும் இதை எடுத்து விடலாம். ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் தான் சேர்க்கணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு விருப்பமான நீங்கள் எந்த எசன்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பீட் பண்ணுங்கள். நல்லா பீட் பண்ணும்பொழுதே நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் பீட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு சீக்கிரமாகவே க்ரீம் வந்து கிடச்சிரும். இப்போ பாருங்கள், க்ரீம் வந்து நமக்கு நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. ஹேண்ட் பீட்டர் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் ஒரு விஸ்க் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு பட்டரை வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அது வந்து லைட் எல்லோ கலர் மாறினதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் சேர்த்து அதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம ஹேண்ட் பீட்டரில் செய்கிற மாதிரியே நமக்கு வந்து பட்டர் க்ரீம் ரெடி ஆகிடும். ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக வந்து பட்டர் க்ரீம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் கேக் பண்ணுறீங்க அப்படின்னா இது போல் நம்ம வீட்டிலேயே ஈஸியாக கேக் க்ரீம் செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கேக் க்ரீம் வந்து ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இது போல் ஒரு ஸ்பூனில் எடுத்து விட்டிங்கன்னா அந்த கேக் க்ரீம் வந்து கீழே விழுகவே விழுகாது, அப்படியே ஸ்டிஃபாக நிற்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் நமக்கு வந்து கேக் க்ரீம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதே போல் க்ரீம் செஞ்சுட்டு அந்த பாத்திரத்தை கவுத்துறீங்கன்னா அதில் இருக்க க்ரீம் வந்து கீழே விழுகவே விழுகாது, அப்படியே இருக்கும். ஸோ அது போல் இருந்தாலும் நமக்கு வந்து கேக் க்ரீம் வந்து ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக வந்து வீட்லேயே பட்டர் வச்சு சூப்பராக க்ரீம் பண்ணியாச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.